Hi friends, welcome to Santhiya's kitchen. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாங்க, புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை கோவிந்தருக்கு வந்து தளிகை படையல் பண்ணுவோம் இல்லையா, அதான் வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப தளிகைக்கு நம்ம என்னென்ன ரெடி பண்றோம்னு பார்க்கலாம். அப்படியே வந்து இப்ப நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா சாம்பார் வந்து தாளிக்கிறேங்க. என்னென்ன முடிச்சிருக்கேங்கிறதே நான் உங்களுக்கு சொல்றேன். சாம்பாரை தாளிச்சுட்டு பார்க்கலாம். வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். அது கூடவே பார்த்தீங்கன்னா தக்காளியும் வந்து நான் தேவையான அளவுக்கு சேர்த்துறேங்க. அப்படியே இது வதங்கட்டும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துடுச்சு, வேக போட்டு வச்சாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு நெய் படைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பருப்புல வந்து வெங்காயம் பூண்டுலாம் வேக போடாம எடுத்து வச்சுக்கணும். சுவாமிக்கு வந்து பூண்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு படைச்சா அவங்களுக்கு ஏர்வை இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இப்படி பண்றோம். அதனால சுண்டல் கூட பார்த்தீங்கன்னா பூண்டுலாம் போடாம ஆஹ் தாளிச்சிருக்கேன். இதுல இருக்க உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு கரண்டி. அடடா, நல்லா குழைய குழைய வெந்திருக்கு பாருங்களேன். இது முடிச்சுட்டு தான் போயிட்டு நாமம் போடணுங்க. நம்ம கோவிந்தருக்கு அழகா நாமம் போடணும். ஏன்னா எனக்கு ஸ்வெட்டிங் ஆகும், அதனால நான் இன்னும் போடலை. ஆனா இன்னைக்கு ஆகலைங்க. ஏன்னு தெரியுங்களா, காலையில இருந்து மழை அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு, ஏழு மணி வரைக்கும் அடி அடின்னு அடிச்சுட்டு இப்பதான் கொஞ்சம் அப்படியே விட்டு இருக்கு. இப்ப மணி பாத்தீங்கன்னா ஒன்பது ஆக போகுதுங்க. டைம் நைன் ஓ கிளாக் ஆக போகுது. நம்ம வந்து ஒரு பதினொன்றைக்குள்ள படைச்சிடலாம். கௌரி நல்ல நேரம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள படைக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதுல இருக்க மாங்காவை மட்டும் ஓரமா எடுத்து வச்சிடலாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவரைக்காய், பீன்ஸ், குடமிளகாய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் மாங்காய், ஐந்து விதமான காய்கள் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. எல்லாமே பச்சை பச்சையான காய்கள், கிரீன் நிற காய்கள் இன்னைக்கு. குடமிளகாயில நீங்க இது வரைக்கும் சாம்பார் வச்சது இல்லைன்னா ஒரு தடவை வச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒலை கொதிச்சுட்டு இருக்கு. என்னென்ன பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம், அப்படியே கிட்ட வாங்க. பாதி வேலை முடிச்சிட்டேன். இன்னும் சாம்பார், உருளைக்கிழங்கு, ரசம் மட்டும் தான் பண்ணோம். இங்க பாருங்க, அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இது பாத்தீங்கன்னா பாலடை பாயாசம், வெல்லம் போட்டு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் நல்லா இருக்கும். இங்க வந்து அவரைக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. காலையில நல்ல நேரத்துல வச்சாச்சு. இது வந்து சுண்டல் சூப்பரா ரெடி பண்ணிட்டேன். அப்படியே உருளைக்கிழங்கு கட் பண்ணிடலாம். கோவிந்தருக்கு என்ன பிரசாதமோ இது பண்ணுவோமோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா காலையிலேயே வந்து நல்ல நேரம் பார்த்து அதை வந்து அப்படியே பண்ணிட்டேன். சரத் வந்து காலேஜ் இருக்கு இன்னைக்கு, அவனுக்கு காலையிலேயே டிஃபன்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அந்த வேலையை முடிஞ்சாச்சு. பசிக்கிறவங்க டிஃபன் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
கடகடன்னு நம்ம உருளைக்கிழங்கு ரசம், அதுக்கப்புறம் வந்து சாம்பார், இதை முடிச்சுட்டு போயிட்டு கோவிந்தரை வந்து ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து படைக்கலாம். நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமானது மாவிளக்கு, பானகம், இதெல்லாம் ரெடி பண்ணோம். நேத்ரா ஞாபகப்படுத்தின மாவிளக்கு, பானகம். அவ்வளோதான். காய்க்கு வந்து தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்க போயிட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணோம். சாமிக்கெல்லாம் பூ போடணும். இந்த ஒன்று சாரி டூ ஹவர்ஸ் இருக்கு, அதுக்குள்ள எல்லாத்தையுமே நம்ம முடிக்கணும். போயிட்டு நேத்ரா வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கா. நேத்ரா என்ன முடிச்சிட்டியா?
ம் முடிச்சிட்டோமா.
பாதி முடிஞ்சிருச்சா? இன்னும் வடையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு போடணும். போட்டு வந்து எல்லாமே எடுத்து வச்சிடலாம். கோவிந்தர்லாம் ரெடி பண்ணிட்டு பூஜை பண்ணிடலாங்க. சமையல்லாம் முடிச்சுட்டு வந்ததுமே நேத்ரா பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டா. நானும் வந்து கோவிந்தர் ஃபோட்டோக்கு பார்த்தீங்கன்னா திருவுருவத்துக்கு பொட்டெல்லாம் வச்சு சின்னதாக ஒரு நாமம் போட்டு அவர் அழகாக ரெடி பண்ணிட்டேன். இந்த ஃபோட்டோவில் இருக்க திருமேனி பார்த்தீங்கன்னா சத்யநாராயணர் தான். அவருடைய கண்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். சங்கு சக்கரத்தோட நான்கு கைகளோட வந்து அழகாக காட்சி அளிப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. அந்த நிறமே வந்து ஒரு தனி அழகு தான். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் துளசி மாலை அவங்களுக்கு அணிவிச்சிடலாம். நம்ம என்னென்னவோ செஞ்சு பிரசாதமாக படையல் வைப்போம். ஆனாலும் ஒரு துளசி வந்து நம்ம வச்சுட்டு சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமும் பிளெஸ்ஸிங்கும் வந்து ஏராளம்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா கிருஷ்ணருக்கு துளசி தான் வந்து ரொம்ப வந்து பிரியமா. அதனால வந்து ஃபர்ஸ்ட் துளசி மாலை அணிவிச்சுட்டு அதுக்கப்புறம் முல்லைப்பூ இருந்தது, அது வந்து சின்னதாக இருந்தது. சரி அதை வச்சுட்டு ஆஹ் மல்லிகைப்பூ மாலைலாம் போட்டுட்டு அவரை ரெடி பண்ணிட்டு இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் நேத்ரா கிட்ட குத்து விளக்குக்கு மஞ்சள் திரிலாம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணுமான்னு சொல்லிட்டு நான் போயிட்டு மாவிளக்கு ரெடி பண்ண போயிட்டேங்க. மாவிளக்கு ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. ஆஹ் இந்த புரட்டாசி மாதம் வர மூணாவது சனிக்கிழமை நம்ம தளிகை படையில முக்கியமானது பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், மாவிளக்கு, பானம், இது மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா வந்து சொல்லுவாங்க. நம்மளால முடிஞ்சா ஒரு துளசி தீர்த்தம் வச்சு கும்பிட்டாலும் கடவுள் வந்து கண்டிப்பா அதை ஏத்துப்பாங்க. நம்மளால என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். இதுதான் பண்ணா கடவுள் திருப்தி அடைவாங்கன்னு இல்லை, அன்பா என்ன பண்ணாலுமே வந்து ஏத்துப்பாங்க. இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு பிரசாதம் நான் என்னென்ன பண்ணேன்னு பார்க்கலாங்க. சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம், சாதம், சாம்பார், பருப்பு ரசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, அவரைக்காய் பொரியல், பருப்பு நெய், இது எல்லாமே வந்து பண்ணியிருந்தேன். அப்பளம் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு காலையில சரத் அனுப்பிட்டு கடகடன்னு பண்ண ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே குயிக்காக முடிச்சாச்சு. ஏன்னா நல்ல நேரத்தில் படைக்கணுங்கிறதுனால தான் இவ்வளவும் பண்ணியாச்சு. இது வந்து ப்ராசஸுமே அதிகம். தளிகை போடுறதுன்னா ஈஸி கிடையாது, நிறைய வேலையை நம்ம பண்ணுவோம் இல்லையா. எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணி முடிச்சாச்சு. வாசல்ல இருந்து நம்ம வந்து ஏற்றிட்டு வருவோம். சின்ன ஒரு இலை வச்சு அங்கே நீட்டாக கற்பூரம் வச்சு படையல் போடுறோம் பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் வந்து கற்பூரம் ஏற்றணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க எங்கள் ஹஸ்பண்ட். அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆளாளுக்கு ஒரு வேலை பண்ணதுனால டைமுக்கு எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. வாழை இலையெல்லாம் வச்சு படையெல்லாம் போட்டு அழகாக வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அதாவது ஜீவ காருண்யம்னு ஒரு அழகான வார்த்தை இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையே இருக்கலாம். எல்லா ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி பார்க்குறது, மனிதர்கள் மட்டும் இல்லை எல்லாரையுமே. சில விஷயங்கள் வந்து நான் இப்போ தான் லைஃப்பில் கற்றுக்கிட்டே இருக்கேன்னாங்க நான் சொல்லணும். நம்ம நினைக்கிறோம் நமக்கு நிறைய விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு, ஆனால் ஒன்றுமே இல்லை. கோவிந்தர் வந்து நிறைய அவரை வணங்க வணங்க நமக்கு வந்து நிறைய நல்ல பண்புகள் வரும் அப்படிங்கிறது என்னை என்னை அறியாமல் நான் கற்றுக்கிறேன். அது லைஃப்பில் இன்னும் நிறைய கற்றுக்கணும்னு வந்து ஆசைப்பட்றேன். ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா இன்னொரு மனிதனை குறை சொல்கிறதுக்காக வந்து நம்ம லைஃப் கிடையாது. அதே மாதிரி அவங்களுக்கு நம்மளை பிடிச்சாதான் நமக்கு அவங்கள பிடிக்கணும்னு கிடையாது. அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நமக்கு அவங்கள பிடிக்கும், நம்ம விட்டுட்டு போயிடலாம். நிறைய விஷயங்களை வந்து லைஃப்பில் நான் என்ன சேஞ்ச் பண்ணிக்க ஆரம்பிச்சேன். நம்மளை இன்னொருத்தர இன்னொருத்தரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது, நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அப்படிதான் நான் ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்தோடனே இந்த மாற்றம் வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஒவ்வொரு விஷயமும் எனக்குமே வந்து இருக்கும் லைஃப்பில் வந்து தோணும், என்னை இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நான் அவங்ககிட்ட இப்படி தான் நடந்துப்பேன் அப்படின்னு. ஆனால் இப்போ சுத்தமாக அது கிடையாது. அவங்க அப்படிதான், நான் அப்படி கிடையாதுங்கிற இடத்துக்கு நான் வந்து வந்துட்டேன். அது வந்து கடவுள் மூலயமா கற்றுக்கணும், இல்லை பிரபஞ்சம், இயற்கை, என்ன வேணால் நம்ம வந்து பேர் வச்சுக்கலாம். ஏன்னா நான் வாக்கிங் போகும்போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா தனியாக தான் போவேன். அப்போ வந்து நிறைய விஷயம் வந்து இந்த இயற்கை கிட்ட நான் பேசிக்கிட்டே போவேன். எனக்கு இப்படி வேணும், நான் இதை பண்ணியிருக்கணும், என் லைஃப்பில் நான் எதுவுமே பண்ணலை, மேரேஜ் ஆகிட்டு நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்டு நான் யாருன்னு என்னையே நிறைய தடவை கொஸ்டின் பண்ணிக்கிட்டே போவேன். அதை இன்னொருத்தர்கிட்ட நான் கேட்டதே கிடையாது. நான் அப்படி வாக்கிங் போயிட்டு நான் நினச்ச ஒவ்வொரு விஷயத்துக்குமே எனக்கு ஆன்சர் வந்து கொஞ்ச நாள்ல வந்து கிடைச்சிருக்கு. அப்போதான் நான் நினச்சிட்டு நம்மள அறியாமல் ஒரு மேஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் கோவிந்தர் வந்து எனக்கு நிறைய வந்து நல்ல பண்புகளை உணர வச்சிருக்காரு தான் நான் சொல்வேன். உணர் உணர்தல் மட்டும்தான் தெய்வம் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் சொல்லிலாம் அது வர வராதுங்க, உணரணும். நிறைய வந்து நான் உணர்த்தியிருக்காங்க கோவிந்தர், திரௌபதி அம்மன். ஆஹ் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு உணர்ந்த தெய்வம்னா திரௌபதி அம்மன் தான். அதுக்கப்புறம் அபிராமி அம்மன், கோவிந்தர், இவங்க என் லைஃப்ல வந்து கடவுளா இல்லை எனக்குள்ளேயே இருக்காங்களான்னு அப்படிதான் நினச்சிக்கிறது. ஸோ சூப்பராக வந்து தளிகையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அழகாக வெளியிலேருந்து தீபமும் வந்து ஏற்றிட்டு வர ஆரம்பிச்சாச்சு. வாழ்க்கை வாழ்வதற்கு தான், யாருக்குமே நம்ம கெடுதல் பண்ணுறதுக்காக கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு புரட்டாசி சனிக்கிழமையை பார்த்து உங்களுக்கும் கோவிந்தருடைய அன்பும் அரவணைப்பும் பிளெஸ்ஸிங்கும் கிடைச்சிருக்கும்னு நானும் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டு புரட்டாசி சனிக்கிழமை எப்படி இருந்தது கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.